இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Esaya 2ஆம் அதிகாரம் 5ஆம் திருவசனம். யாக்கோபின் குடும்பத்தாரே, வாருங்கள், நாம் ஆண்டவரின் ஒளியில் நடப்போம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று நவம்பர் மாதம் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, திருவருகை காலம் முதல் ஞாயிறு. திருவருகை காலம் என்றால் இயேசு பிறப்பின் காலம், அதன் முதல் ஞாயிற்றுக்கிழமை. சந்தோஷமாக ஆரவாரத்தோடு இயேசு பிறப்பிற்கு நாம் தயாராக போகும் நாட்கள் நெருங்கி வந்துவிட்டது நண்பர்களே. ஆனால் இன்று நவம்பர் மாதத்தின் கடைசி நாள் 30ஆம் தேதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவரையும் இறை இயேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறை இயேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை போர்த்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, மாதத்தின் கடைசி நாள். இந்த நாள் முழுவதும் நன்றி செலுத்துங்கள். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நன்றி செலுத்துங்கள். என் உயிரை காத்தீர் நன்றி இயேசுவே. குடும்பத்தை ஆபத்திலிருந்து காத்தீர் நன்றி இயேசுவே. ஆசிர்வதித்தீர், உபகாரங்களை செய்தீர் நன்றி இயேசுவே. எங்களுக்காக செயல்பட்ட உம் மறைவான கரங்களுக்காக நன்றி இயேசுவே. என் பலவீன நேரத்தில் உம் வல்லமை தந்தீர் நன்றி இயேசுவே. கஷ்ட நேரத்தில் தாங்கிய கிருபைக்காக நன்றி இயேசுவே. முடிவுகளை எடுக்க ஞானம் தந்தீர் நன்றி இயேசுவே. எனது சின்ன சின்ன ஆசைகளையும் கவனித்த உமது அன்பிற்கு நன்றி இயேசுவே. இந்த மாதம் முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரின் அடியையும், என் குடும்பம், நண்பர், என் ஒவ்வொரு அடியையும் நிலை நாட்டியதற்காக நன்றி இயேசுவே. எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை ஊட்டியதற்காக நன்றி இயேசுவே. நன்றி, நன்றி, நன்றி இயேசுவே. நன்றி சொல்லும் தன் பிள்ளைகளின் மனது இயேசுவிற்கு மிகவும் நெருக்கமானது, மிகவும் பிரியமானது. நன்றி சொல்வீர்களா நண்பர்களே? சரி, இன்றைய முதல் வாசகத்தில் யூதாவையும் எருசலேமையும் குறித்து எசாயா காட்சி காண்கிறார். இறுதி நாளில் தேவனின் ஆலயம் அனைவராலும் உயர்வாய் மதிக்கப்படும். தேவனின் மலைக்கு ஏறி சென்று அவரை அறிந்து அதன்படி வாழ்வார்கள். தேவனோ நியாயத்தை நிலைநாட்டுவார். இனி மக்கள் ஒருபோதும் போர் செய்ய மாட்டார்கள், அமைதியிலும் ஒளியிலும் நடப்பார்கள் என்று கூறுகிறது. இதே அழைப்பு அன்று யாக்கோபின் குடும்பத்திற்கு மட்டும் அல்ல, இன்று நம் குடும்பத்திற்கும் கொடுக்கப்படுகிறது. அமைதியும் இயேசுவின் ஒளியும் அன்று யாக்கோபின் குடும்பத்தில் இருந்தது போல நம் வீட்டில் இன்று இருக்கின்றதா? அன்று யாக்கோபு மலையேறி சென்று பலி செலுத்தினார், ஆண்டவரை வணங்கினார். இன்று நாம் குடும்பமாய் நம் நாவில் சோத்திர பலிகளை ஜபமாலைகளை செலுத்தி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோமா? சிந்தித்து பார்ப்போம். ஜபசத்தம் நம் வீட்டில் இருக்கின்றதா அல்லது சண்டையும் இரைச்சலுமா? நீங்கள்தான் விடை சொல்ல வேண்டும். சரி, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் நாம் வாழும் காலம் இறுதி காலம் என்று நினைவூட்டுகிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? தவறான பழக்கங்கள், சண்டை, காமவெறி, குடிவெறி, ஒழுக்கக்கேடு இவற்றை விட்டுவிட வேண்டுமாம். சண்டை வேண்டாம் நண்பர்களே. குடும்பத்திற்குள்ளும் உறவினர்கள் மத்தியிலும் பணியிடத்திலும் சண்டை வேண்டாம். சமாதானம், அதை தரவே நான் வந்தேன் என்றுதானே இயேசு கூறுகிறார். தூய்மையாக மரியாதையாக வாழ வேண்டும். உடல் ஆசையை தூண்டும் உங்கள் பழைய குணமா? அதை விட்டுவிடுங்கள். அந்த இயல்பை விட்டுவிடுங்கள். அதற்கு இடம் கொடுக்காமல் இயேசுவை ஆண்டவராக அணிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், ஆடையாக போட்டுக்கொள்ளுங்கள். Clothe yourself with Jesus. Nothing fits better than his grace என்கிறது. The best outfit for every day is Jesus wrapped around your heart. இந்த ட்ரெஸ் ஜீசஸை ஆடையாக அணிந்து கொள்ளுங்கள் என்று கூறுகிறது அல்லவா? அந்த ட்ரெஸ் உங்கள் அலமாரியில் இருக்கின்றதா? ஜீசஸ் என்னும் ட்ரெஸ் உங்கள் வீட்டில் உள்ளதா? சிந்தித்து பார்ப்போம். இன்றைய நற்செய்தியில் நோவாவின் காலத்தில் மக்கள் ஆபத்தை உணராமல், ஆண்டவர் எச்சரித்ததை நினையாமல் வெள்ளத்தில் அழிந்தனர். அதே போல இயேசுவின் இரண்டாம் வருகையும் திடீரென இருக்கும். விழிப்பாய் இருக்க வேண்டும். தினமும் தவறாமல் செபிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், உதவ வேண்டும். யாரையும் கஷ்டப்படுத்தாத, ஏமாற்றாத வாழ்க்கை வாழ வேண்டும். Live every day in purity and readiness, for the Lord will come at an hour that we do not expect. நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் ஆண்டவர் வருவார். தயாராயிருங்கள். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? அகமகிழ்வோடு ஆண்டவரின் இல்லத்திற்கு நான் இன்று போகிறேன். உம்மை துதிக்கின்றேன். இதோ நாங்கள் அடியெடுத்து உம் வாயில்களில் நிற்கின்றோம். எங்களை ஆசிர்வதியும். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். நாங்களும் உம் ஆலயத்திற்கு செல்கின்றோம். நன்றி செலுத்துகின்றோம். ஆலயத்தில் தாவீதின் நீதி வழங்கும் அரியணை உள்ளது இயேசுவே. அங்கே அமர்ந்து எங்களுக்கு நீதி செய்யும். ஆண்டவரை விரும்புவோர் வளமுடன் வாழ்வார்கள். அதே போல உம்மை விரும்பும் நாங்களும் வளமுடன் வாழ எங்களை ஆசிர்வதியும். அவர்கள் கோட்டைகளில் அமைதி நிலவும் என்றீரே. எங்கள் வீட்டில் அமைதி நிலவ உதவும். உம் மாளிகையில் நல்வாழ்வு நிலவும் என்று சொன்னினீரே. அதே போல என் வீட்டில் நல்வாழ்வு நிலைக்க அருள்தாரும்.
என் சகோதரர் நண்பர் சார்பில் உம்மை வாழ்த்துகிறேன் இயேசுவே. நலம் பெருகும்படி மன்றாடுகிறேன். என் வாழ்க்கையை உமது பாதப்படியில் ஒப்படைக்கின்றேன். இந்த நவம்பர் மாதம் முழுவதும் ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க நினைவூட்டினீர். இந்த கடைசி நாளிலும் ஜெபிக்கின்றேன். நித்திய இளைப்பாற்றி அவர்களுக்கு தந்தருளும் ஆண்டவரே. முடிவில்லாத ஒளி அவர்கள் மேல் ஒளிரக்கடவதாக. சமாதானத்தில் இளைப்பாற கடவார்களாக. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.